Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், பெண்களது இரத்த சோகையை போக்க வல்லது வெல்லம். உடல் வெளுக்கும், நகமும் வெளுக்கும். உலகப்பரப்பில் இரத்த சோகையால் ஆயிரக்கணக்கான பருவ பெண்களும் கர்ப்பிணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஈர்த்த சோகையை குறைக்கும் ஆற்றல் நிறையவே வெல்லத்தில் உண்டு. இரும்புச்சத்து குறைவுதான் இரத்த சோகைக்கு முக்கிய காரணம். உடல் வெளுக்கும், நகமும் வெளுக்கும், முகம் வீங்கும், கண் இமை மற்றும் உள் உதடுகளில் வெண்படலம் தெரியும், அடிக்கடி மூச்சு திணறும், கைகால் வலிக்கும். இவையெல்லாம் முக்கிய அறிகுறிகள். பனை வெல்லத்தை விடவும் கரும்பிலிருந்து எடுக்கப்படும் வெல்லத்தில் இரும்புச்சத்து அதிக அளவில் உண்டு. 100 கிராம் வெல்லத்தில் 1.64 மில்லி கிராம் இரும்புச்சத்தும் 80 மில்லி கிராம் கல்சியமும் உள்ளது. இரண்டும் சேரும் போது உடலுக்கு நல்ல வலு கிடைக்கும். இது தவிர potassium, sodium, calcium, phosphorus, manganese மற்றும் துத்தநாகம் ஆகியவையும் வெல்லத்தில் உண்டு. பெண்களுக்கு மாதவிடாயின் போது சோர்வாகவும் படபடப்பாகவும் இருக்கும். அந்த நிலையில் வெல்லம் சாப்பிட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வாமையால் ஏற்படும் ஆஸ்துமா நோய்க்கு வெல்லம் ஒரு வரப்பிரசாதம். பித்தம் மற்றும் காமாலை நோய்களுக்கு வெல்லத்தை துணை மருந்தாக தரலாம். வெல்லத்தை சமையலில் பயன்படுத்தும் போது சுவை அதிகரிக்கும். ஓமம், மிளகு, வெல்லம் மூன்றையும் சம அளவில் எடுத்து பொடி செய்து காலை மற்றும் இரவு அரை தேக்கரண்டி வீதம் சாப்பிட்டு வந்தால் வயிற்றுக்கடுப்பு தீரும். குடல் புழுக்களை கட்டுப்படுத்த அதிகாலையில் வெல்லத்தை சிறிது அளவு உட்கொள்ளலாம். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், பெண்கள் இரத்த சோகை போக்க வல்லது வெல்லம். உடல் வெளுக்கும், நகமும் வெளுக்கும். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.